புதுச்சேரி செயின்ட் பால்பேட் பகுதியில் உள்ள பாழடைந்த கட்டிடத்தில் வாக்காளர்களுக்கு கொடுப்பதற்காக மது பாட்டில்கள் பதுக்கி வைக்கப்பட்டிருப்பதாக தேர்தல் பறக்கும் படைக்கு தகவல் கிடைத்தது. அங்கு சென்ற பறக்கும் படையினர் பதுக்கி வைத்திருந்த 6 அட்டைப்பெட்டிகளில் 361 குவார்ட்டர் பாட்டில்கள் மற்றும் ஒரு அட்டைப்பெட்டியில் 9 பீர் பாட்டில்களை பறிமுதல் செய்தனர். இவற்றின் மதிப்பு 38,000 ரூபாய். மது பாட்டில்களை பதுக்கிய கும்பலை போலீசார் தேடுகின்றனர்.
இது பண்ண சார், இதெல்லாம் இருக்காது.
சார், இப்படி வந்துருங்க சார்.
சார், சார் ஏன்?